thuglife பட இசை வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் kamalhassan தமிழ் மொழியில் இருந்து கன்னடம் பிறந்தது என்றார். இது கன்னட மொழியை இழிவுபடுத்துவதாக கூறி கன்னடர்கள் போராட்டம் நடத்தினர். kamalhassan இன் thuglife திரைப்படத்தை திரையிட முடியாது எனவும் கர்நாடக பிலிம் சேம்பர் அறிவித்தது. இதனையடுத்து கமல் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மனு அளித்தார். இதுகுறித்து நேற்று நீதிமன்றம் கூறுகையில் மன்னிப்பு என்ற வார்த்தை மிஸ் ஆகிறது என குறிப்பிட்டது. மேலும் நீங்கள் பெரிய நடிகராக இருந்து கொண்டு அப்படி பேசியிருக்க கூடாது. இந்த நாட்டின் பிரிவினை மொழிவாரி அடிப்படையில் தான் நடந்தது. ஒரு பொது நபர் இதுபோன்ற அறிக்கையை வெளியிட முடியாது. இதன் காரணமாக அமைதியின்மை, நல்லிணக்கமின்மை ஏற்பட்டுள்ளது. கர்நாடக மக்கள் மன்னிப்பு கேட்க மட்டுமே சொன்னார்கள். இப்போது நீங்கள் மன்னிப்பு கேட்காமல் இங்கு பாதுகாப்பு தேடி வருகிறீர்கள். நீங்கள் என்ன அடிப்படையில் அப்படி பேசினீர்கள்? நீங்கள் ஒரு வரலாற்று ஆசிரியரா, மொழியியல் நிபுணரா? என்ன அடிப்படையில் பேசினீர்கள்? வாய் தவறி ஏதேனும் நடக்கலாம். ஆனால் தெரிந்து பேசிய விஷயங்கள் அப்படி இல்லை. நீங்கள் பேசிய வார்த்தையை திரும்ப பெற முடியாது. ஆனால் மன்னிப்பு கேட்கலாம். உடைந்த முட்டையை மீண்டும் சேர்க்க முடியாது என்று நீதிபதிகள் கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதற்கு பதிலளித்த kamalhassan, கன்னட மொழி குறித்து நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. நாம் அனைவரும் ஒன்று, ஒரே குடும்பம் என்பதைத்தான் என் கருத்தின் மூலம் வெளிப்படுத்த நினைத்தேனே தவிர கன்னட மொழியையோ மக்களையோ இழிவுபடுத்தும் நோக்கத்தில் அல்ல என விளக்கமளித்து கடிதம் எழுதியுள்ளார். அதிலும் மன்னிப்பு என்பதை எங்கும் குறிப்பிடவில்லை. இந்த நிலையில்தான் கர்நாடக மாநில துணை முதல்வரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான சிவக்குமார் தமிழர்களை மிரட்டும் வகையில் பேசியுள்ளார். kamalhassan விஷயத்தில் ஆரம்பத்தில் நண்பர் என தெரிவித்த அவர் நேற்று kamalhassan தனிப்பட்ட முறையில் பிடிவாதமாக உள்ளார். சின்ன சின்ன விஷயத்திற்கு கமல் தவறு செய்துள்ளார். அவர் மன்னிப்பு கேட்பார். போராட்டம் கலவரமாக மாறக்கூடாது என கன்னட அமைப்புகளை கேட்டுக்கொள்கிறேன். அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்பு? தினம் ஓசூருக்கு ஐம்பதாயிரம் பேர் செல்கின்றனர் என்ற கருத்து தெரிவித்துள்ளார். இந்த கருத்து தான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சிவக்குமார் பேசுவதில் தினமும் ஐம்பதாயிரம் பேர் ஓசூருக்கு போனால் என்ன, கலவரம் வெடிக்கும் என சொல்லி மக்களை தூண்டிவிடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு இது தெரியுமா? கூட்டணி கட்சி என்பதால் வாய்மூடி அமைதியாக இருக்கிறாரா? கூட்டணி கட்சியான கமலிடம் சொல்லி அட்வைஸ் கொடுக்காமல் வேடிக்கை பார்த்து வருவதும் கலவரத்தை ஏற்படுத்த நினைக்கிறதா திமுக என கேள்வி எழுந்துள்ளது. மேலும் ஒவ்வொரு மாநில மக்களுக்கும் அவர்களுடைய மொழிதான் தாய்மொழி. ஆனால் கமல் எதனை எதிர்பார்த்து பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் என்ற கேள்வி அரசியல் நோக்கர்களின் பார்வையாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.